Hello everyone, welcome to my YouTube channel. நான் திவ்யா. இன்றைக்கி வந்து நம்ம September மந்தில் படித்த புக்ஸ் தான் என்னென்ன அப்படின்னு பார்க்க போகிறோம். செப்டம்பரில் நான் ஒரு தேர்ட்டீன் புக்ஸ் படிச்சிருந்தேன். அது என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். தேர்ட்டீன் புக்ஸ் அப்படின்னா நீங்கள் நிறையா வாசித்தேன் அப்படின்னு நினைக்காதீங்க. இதில் வந்து ஒரு மூணு புத்தகம் வந்து கவிதை புத்தகம் வாசித்தேன். ஓவராலாக பார்த்தோம்னா thousand eight hundred plus pages வந்து ரீட் பண்ணியிருந்தேன். ஃபர்ஸ்ட்டாக நான் வாசித்த புக்கு வந்து நினைவுத் தீ அப்படிங்கிற ஒரு புத்தகம். காலச்சுவடு வந்து வெளியிட்ட புத்தகம். அது வந்து கமலா விருத்தாச்சலம் அவங்க எழுதின புத்தகம். இப்போ ரீசண்டாக தான் வந்து அது பிரிண்டில் வந்துருந்துச்சு. அதில் பார்த்தோம் அப்படின்னா ஒரு இருபத்தி ரெண்டு சிறுகதைகள் வந்து இருந்துச்சு. அவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம புதுமை பித்தன் ஐயா அவங்களுடைய மனைவி தான் வந்து கமலா விருத்தாச்சலம். இந்த புத்தகத்தை பற்றி நிறைய பேசிட்டேன். வீடியோ வந்து நம்மளுடைய சேனலில் இருக்கும், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். அவங்களோட எழுத்து நடை வந்து உண்மையாலுமே ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாருமே படிக்கலாம். ஒவ்வொரு சிறுகதையுமே படித்து முடித்ததுக்கப்புறம் நம்ம இதில் அடுத்து ப வாசிக்கணும் அப்படின்னு கண்டிப்பாக ஒரு க்யூரியாசிட்டி வரும். அவங்களுடைய சிறுகதைகள் வந்து எல்லா காலத்துலேயுமே வந்து கரெக்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வாசிக்கும்போது தோணும். நெக்ஸ்ட்டு வந்து பவன் சோனி அப்படிங்கிறவங்க எழுதின டிசைன் your career அப்படிங்கிற ஒரு புத்தகம் படித்தேன். அதாவது இப்போ வந்து நம்ம ஒரு ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு ஒர்க்கில் வந்து நம்ம அடுத்த பிளேஸ்க்கு போகணும் அப்படின்னு நினச்சிருப்போம் இல்லையா, அவங்களா இருந்தாலும் சரி, ஒரு ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலும் சரி, இல்லை நம்ம இனிமேல் தான் நான் வேலை தேடணும்னு நினச்சாலும் சரி, இல்லை ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, எல்லாருமே வந்து இந்த புத்தகம் வந்து வாசிக்கலாம். செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் இம்ப்ரூவ் பண்ணுறதுக்கு வந்து நிறையா விஷயங்கள் சொல்லியிருப்பார். ப்ரைம் மூவர்ஸ் அப்படின்னு சொல்லி ஒரு கான்செப்டை பற்றி சொல்லியிருப்பார். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிது. அது வந்து பர்டிகுலராக ஒர்க்குக்கு மட்டும் கிடையாது, லைஃப்பில் எல்லா விஷயத்துக்குமே அது செட் ஆகும்னு எனக்கு பர்சனலாக ஃபீல் ஆச்சு. நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பார். ஆனால் எனக்கு ஒரே ஒரு ட்ராபேக் அப்படின்னா நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, ரிப்பீட்டடாக ஒரே விஷயத்த நிறைய சொல்லிட்டே இருக்கிறாரோ இருந்தாரோ அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃபீல் வந்துச்சு. கொஞ்சம் கிறிஸ்பாக சொல்லியிருந்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. அது ஒன்று தான் வந்து, ஏன்னா பேஜஸ் வந்து நிறைய இருந்த மாதிரி இருந்துச்சு. த்ரீ ஹண்ட்ரட் பக்கம் இருந்துச்சு, டூ சிக்ஸ்டி த்ரீ அந்த ரேஞ்ச் என்னமோ இருந்துச்சு, two sixty two seventy pages பக்கம் இருந்துச்சு. அது கொஞ்சம் லாங்காக இருந்த மாதிரி தோணுச்சு. அடுத்தது லவ் லாஸ் அண்ட் லைஃப் அப்படிங்கிற ஒரு புத்தகம், யோகேஷ் அப்படிங்கிற ஒருத்தர் எழுதுனது. அது வந்து ரொம்ப ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் டாபிக்ஸ் வந்து கவர் ஆகிற மாதிரி இருக்கும். அது ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஒரு லவ் பற்றி பெயின் இருக்கும், எமோஷ் எமோஷனல் பே எமோஷனை வந்து பேஸ் பண்ணி தான் வந்து இருக்கும். ஹார்ட் பிரேக்ஸ் பற்றி, ஒரு இப்போ வந்து ஒரு பிரேக்கப்லேருந்து வெளியே வர்றதுக்கு வந்து அந்த மாதிரியோ இல்லை ஏதாவது ஒரு பெயினில் இருந்தாலும் அந்த புக் வந்து படிக்கும்போது ஒரு கம்ஃபர்ட் பண்ணுற மாதிரி கண்டிப்பாக இருக்கும். ஃபோர்த்தாக நான் ரீட் பண்ணது அர்ஜுனனின் தமிழ் காதலிகள் அப்படிங்கிற ஒரு புத்தகம். ஆகா பெருமாள் அவர்கள் எழுதின புத்தகம். இது வந்து நாட்டார் வழக்கு இல்லை நாட்டுப்புறவியல் அந்த கேட்டகரியில் வந்து நான் வாசிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தேர்வு பண்ண புத்தகம். இதில் வந்து பதினஞ்சு கதைகள் வந்து இருந்துச்சு. அர்ஜுனனை வந்து அர்ஜுனன் எல்லாருமே இருப்பாங்க, மகாபாரத கதை தான், அதை வந்து கொஞ்சம் கற்பனை சேர்ந்து வந்து எழுதியிருப்பாங்க. ஒவ்வொன்றுமே வாசிக்க வாசிக்க அவ்வளோ சுவாரஸ்யமாக இருக்கும். இந்த புத்தகத்தோட ரிவ்யூமே நம்ம நம்மளுடைய சேனலில் இருக்கும், செக் பண்ணி பாருங்கள். ஃபிஃப்த்தாக நான் ரீட் பண்ணது மாதொருபாகன். கல்யாணம் ஆன ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து குழந்தை ரொம்ப வருஷமாக இருக்காது. அவங்க இந்த சமூகத்தில் படுற கஷ்ட நஷ்டங்களை பற்றி வந்து சொல்கிற கதை தான் வந்து மாதொருபாகன். இந்த இதை பற்றியுமே வந்து நான் ஒரு வீடியோ வந்து நம்ம சேனலில் இருக்கும். இன்ஸ்டாலையும் போஸ்ட் போட்டிருப்பேன் எல்லா புக் பற்றியும். நீங்கள் வந்து இன்ஸ்டாவில் கூட செக் பண்ணி பார்க்கலாம். சிக்ஸ்த்தை நான் வாசித்தது விசாவுக்காக காத்திருக்கிறேன் அந்த புத்தகம். அம்பேத்கர் அவங்க எழுதினது. தமிழ்லையும் தமிழில் வந்து ஒரு பேர் மறந்துட்டேன், அவர் மொழிபெயர்த்த புத்தகம். நான் பார்த்துட்டு வேணால் நான் சொல்கிறேன். இது வந்து தீண்டாமை குறித்து வந்து அம் அவருடைய வாழ்க்கையில் நடந்ததாக இருக்கலாம். அப்புறம் அவங்க அவர் சார்ந்த மக்களோட வாழ்க்கையில் நடந்த தீண்டாமை குறித்த குறித்து நிறைய விஷயங்கள் வந்து இந்த புத்தகத்தில் வந்து சொல்லியிருப்பார். இந் இந்த புத்தகத்தோட ரிவ்யூமே நம்ம சேனலில் இருக்குது, கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். செவன்த் வந்து அகணிதன் அவர்கள் எழுதின சினுங்கி அப்படிங்கிற ஒரு கவிதை புத்தகம். ஏன்னா நிறைய இதே படிச்சுட்டு இருக்கறனால கொஞ்சம் கவிதை படித்தா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும் அப்படிங்கிறக்காக அதுக்குள்ளே கவிதை புத்தகமும் நான் அப்பப்போ வாசிப்பேன். அப்படி வாசித்தது சினுங்கி ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஒரு சின்ன ஒரு நாலு லைன், எட்டு லைன், பத்து லைன் இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதனுடைய தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். இறைவி வெளியீடு, கண்டிப்பாக வாசிக்கணும் அப்படின்னு நான் சொல்லுவேன் அந்த புத்தகம். அடுத்தது பிரிதல் நிமித்தம் அப்படிங்கிற ஒரு புத்தகம், ஜான்சி குமரேசன் அவர்கள் எழுதினது. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதாவது காதல் தோல்வி அப்படின்னு சொல்லலாம், ஒரு ஹார்ட் பிரேக்கில் ஒரு பெயினில் இருக்கிறவங்க கண்டிப்பாக அது வாசிக்கலாம், வாசிக்கணும் கண்டிப்பாக. அவ்வளோ சூப்பரான புக்கு.
நைன்த்தை நான் வாசித்தது நாட்டு மருந்து கடை அப்படின்ட்டு சிவராமன் அவர்கள் எழுதின புத்தகம். அதாவது நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற சுக்கு, மிளகு, திப்பிலி, மல்லி, சீரகம், அப்புறம் இந்த குப்பைமேனி கீரையெல்லாம் இருக்கும் இல்லையா, அது, கறிவேப்பிலை, வெந்தயம், இந்த மாதிரி நிறைய இது. அதாவது நம்ம வீட்டில் அஞ்சரை பெட்டியில் இருக்கிற பொருள் இருந்து இந்த செடி கொடிகளில், இந்த ஓ வரப்பில் வயல்ல எல்லாம் இருக்கும் இல்லையா, அதில் இருக்கிற ஆவராம்பூவாக இருக்கட்டும், அதெல்லாம் இருக்கு இல்லையா, அது அதிமதுரம், வசம்பு, இந்த மாதிரி இருபத்தஞ்சு பொருள்களுடைய நல்ல நல்ல விஷயங்கள், அது எப்படி வந்துச்சு நம்ம நாட்டுக்கு, இல்லை நம்ம நாட்டு பொருளா அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயமே அவ்வளோ சூப்பராக எழுதியிருப்பார். நான் வந்து ஷார்ட்டாக வந்து இந்த புத்தகத்தை பற்றி ஒரு மதிப்புரையுமே இன்ஸ்டாவில் போட்டிருப்பேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். டென்த்தை நான் வாசித்தது பாரதியின் கடிதங்கள். ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. இருபத்தி மூணு கவிதை எழுதியிருந்தார். அவர் வந்து எட்டயபுரம் மன்னருக்கு எழுதின பதிமூணு வயசாக இருக்கும்போது எழுதின கடிதத்திலிருந்து அவர் இருக்கிறதுக்கு மருமகனுக்காக எழுதின கடிதம் வரைக்கும் ஒரு நிறைய கவிதைகள், இருபத்தி மூணு க சாரி கடிதங்கள் வந்து தொகுத்து கொடுத்தது தொகுத்து கொடுத்துருப்பாங்க. அந்த புக் தான் வந்து பாரதியின் கடிதங்கள். எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னா அவங்க மனைவி மனைவிக்காக எழுதின அந்த கடிதம், அது ரொம்ப நல்லா இருந்துச்சு. அது ஒன்று. இன்னொன்று வந்து தம்பிக்கு எழுதின கடிதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிது அப்படின்னு நான் சொல்லுவேன். இந்த புத்தகத்தை பற்றியுமே ரிவ்யூவும் இருக்குது யூடியூப் சேனலில், போஸ்ட் வந்து நான் இன்ஸ்டாவில் போட்டிருப்பேன். லெவன்த்தாக நான் வாசித்தது மழைக்காதல் வெயில் பிரிவு அப்படிங்கிற ஒரு புத்தகம், ஃப்ராங்க்லின் அவர்கள் எழுதினது. ரொம்ப நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிது. ரொம்ப சிம்பிளாக அழகாக மழைக்கா மழைக்காலத்தில் பற்றியும் இருக்கும். அந்த வரிகளெல்லாம் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. டுவெல்த் அது வந்து ஒரு கவிதை தொகுப்பு தான். டுவெல்த் வந்து ஆயிஷா அப்படிங்கிற ஒரு புத்தகம். இதை வந்து ஆயிஷா நடராஜன் அப்படின்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா, அவர் நிறையா புக் புத்தகம் எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தை மூலியமாக தான் வந்து நடராஜன்கிற பேருக்கு முன்னாடி அந்த ஒரு புனை பெயராக அந்த ஆயிஷாவும் சேர்த்திட்டாரு. ரொ அதாவது ரொம்ப நல்லா இருக்குது இந்த புத்தகம். ரெண்டாய ரெண்டு லட்சம் காப்பிக்கு மேலே வந்து விற்ற ஒரு புத்தகம் ஆயிஷா அப்படிங்கிற ஒரு புக். அந்த புக்கு என்ன சொல்கிறது, ஒரு மாணவி ஒரு மா ஒரு ஆயிஷாங்கிற பொண்ணு வந்து கேள்விகள் கேட்குறது, அதுக்கான பதில் தேடுறது, ஒரு தேடலை நோக்கியே போகும். ஆசிரியர்களுக்கு கூட தெரியாத விஷயங்கள் நிறையா விஷயங்கள் வந்து அவள் கற்று வச்சுருப்பாள். அதாவது ஒரு காந்தவியல் கிளாஸ் வந்து நடத்திட்டு இருப்பாங்க.
அவங்கக்கிட்ட ஒரு எந்திரிச்சு நின்று கொஷின் கேட்கணும்னு கேட்பா. ஆனால் அப்போ அந்த ஸ்டாஃப் வந்து என்ன சொல்லிடுவாங்க அப்படின்னா, என்ன வாமிட் வருதா அப்படிங்கிற மாதிரி கேட்டுருவாங்க. அது டக்குன்னு இன்சல்ட்டாக போயிடும். கிளாஸில் இருக்கிற எல்லாரும் சிரிச்சிருவாங்க. இல்லை எனக்கு ஒரு டவுட்டு அப்படின்னு சொல்லி அவள் கொஷின் கேட்க ஆரம்பிப்பாள். அந்த அந்த ஸ்டாஃப்னாலேயே ஆன்சர் பண்ண முடியாது. அதுக்கப்புறம் ஏதோ ஒன்று சொல்லி சமாளிச்சிருவாங்க. ஆனால் அந்த கிளாஸ் முடிஞ்சதுக்கப்புறம் பின்னாடி அந்த மேம் முன்னாடி பின்னாடியே போய் கொஷின் கேட்பாள். அப்போ வந்து என்னடா தொல்லை பண்ணுற மாதிரி ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் இருந்தாலும் அதுக்கப்புறம் அவள் வந்து ஒரு புக்கெல்லாம் ரெஃபர் பண்ணுவாள். இந்த புக்கெல்லாம் நீ படிப்பியா அப்படிங்கிற மாதிரி அந்த ஆசிரியர் கேட்குறது. அவள் என்னென்ன அதுக்கப்புறம் நிறையா புத்தகம் அவள் படிக்கிறத பார்த்தா அந்த ஆசிரியருமே படிக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருப்பாங்க. அறிவியலில் வந்து அவளுக்கு எவ்வளோ ஈடுபாடு இருக்குது அப்படிங்கிறது அது வாசிக்கும்போது தெரிஞ்சிடும். அதுவே வந்து அவளுக்கு துயரத்துலேயும் போய் முடியும். ஒரு சூப்பரான புக்குன்னு நான் சொல்லுவேன். தேர்ட்டீன்த்தை நான் வாசித்தது எனக்குரிய இடம் எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து வகுப்பறை ரிலேட்டடான ஒரு புத்தகம். மா அதாவது மாணவர்களிடமே வந்து நம்ம எல்லாமே நிறைய விஷயங்கள் வந்து கற்றுக்கலாம். ஒரு வகுப்பறைனா எப்படி இருக்கணும், மோஸ்ட்டாக வந்து ஸ்டாஃப்ஸ் தான் வந்து கிளாஸ் நடத்திகிட்டே இருப்பாங்க. அதாவது ஸ்டூடெண்ட்ஸ் கூட இன்ட்ராக்ட் பண்ணுவாங்க. பட் ரெண்டு பேரும் இணைந்து இப்போ அந்த வகுப்பறை இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. இருக்குது, பட் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. ஸோ வகுப்பறை அப்படிங்கிறது வந்து மாணவர்களுக்குடையதாக இருக்கணும் அப்படிங்கிறத வந்து சூப்பராக சொல்லியிருப்பாங்க. இதை பற்றியான ஒரு போஸ்ட்டுமே நான் வந்து இன்ஸ்டாவில் போட்டிருப்பேன், செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் வந்து ஒரு ஆசிரியராக இருந்தால், பெற்றோராக இருந்தால் இந்த புத்தகம் வந்து கண்டிப்பாக படிக்கணும். எனக்குரிய இடம் எங்கே அந்த புத்தகமாக இருந்தாலும் சரி, ஆயிஷாவுமே வந்து கண்டிப்பாக வாசிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லுவேன். இது வந்து பதிமூணு புத்தகங்கள். இது இல்லாமல் நான் ரெண்டு சிறுகதைகள் வந்து வாசித்தேன். அறம் புத்தக அறம்ல வந்து ரெண்டு சிறுகதைகள் வந்து வாசித்தேன். இதெல்லாம் தான் வந்து நான் செப்டம்பரில் வாசித்த புத்தகங்கள். நீங்கள் என்னென்ன புக்ஸ்லாம் செப்டம்பரில் வாசிச்சிங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.